அன்புள்ளாப்பா, உங்க உடம்புல ஓடின அந்த சங்கீத ரத்தம் கொஞ்சமாவது இந்த இளைய கலைஞன் ரத்தத்திலையும் ஓடணும். உங்க ஆசீர்வாதத்தால இன்னைக்காவது அந்த செலெக்ஷன் கமிட்டிக்கு சுய புத்தி வரணும். தூர்தர்ஷனுக்கு நான் நாலாவது தடையா ஆடிட்டிங் டெஸ்ட் போறேன். என்னைக்கு தான் நானும் ஒரு பெஸ்ட் பிளேபேக் சிங்கர்னு இந்த மாதிரி அவார்டெல்லாம் வாங்கி எங்க அம்மா கையில கொடுத்து அவங்க இந்த டேபிள்ல கொண்டு வந்து வைக்க போறாங்களோ.
ஆ, பெரிய சிங்கர் புறப்பட்டுட்டாரு போல இருக்கு.
சிரிடி சிரி, உனக்கெல்லாம் என் மேல மரியாதையே இல்ல. ஆனா நீயும் ஒரு நாளாவது என்னையே சுத்தி சுத்தி வர வேண்டிய நாள் வரும். ஆனா இப்பெல்லாம் என்ன பார்த்தா உனக்கு கேவலமா தெரியுது இல்ல? காலையில பஸ்ஸுக்கு காசு வேணும்னு கேட்டப்போ உன்னோட கஞ்ச பிசுனாரி அண்ணனும் இந்த மாதிரி தான் கேவலமா பார்த்தான். இந்த வீட்லயே எங்க அம்மா ஒரு ஆளுக்கு மட்டும்தான் எனக்குள்ள உள்ள பாடகனை அடையாளம் கண்டுபிடிக்க முடியுது. ஒரு உண்மையான கலைஞனை அடையாளம் தெரிஞ்சுக்க ஒரு கலைஞனால மட்டும்தான் முடியும். அம்மாங்க,
டேய் மாணிக்கம், என்ன மீன் இருக்கு, என்ன விலை? இரு வரேன்.
நீங்க வரவே வேணாம், மீன் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஜாஸ்தி ஆயிட்டா நான் மீன் வாங்காம போயிடுவேனா?
முதல்ல வாங்கின மீனுக்கு பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் மீனை வாங்குங்க.
சச்சு கிட்ட போய் பணம் வாங்கிக்கன்னு சொன்னேன்ல.
நல்ல ஆளை கேட்க சொன்னீங்க நீங்க. யாரை கேட்டு விலை ஜாஸ்தியான மீனை கொடுத்தேன்னு எனக்கு ஒரே திட்டு. அந்த காசை வாங்கறதுக்கு நான் எத்தனை நாள் நடக்கணுமோ எனக்கு தெரியல.
ஆஹா, நல்ல சூப்பர் மீன். இந்த மீனை குழம்பு வச்சா அமக்கலமா இருக்கும்.
இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, சொல்றதை கேளுங்க.
நீ ஒரு கிலோ கொடு. சச்சு கிட்ட பணத்தை வாங்கிக்கும் போது இந்த மீனுக்கும் சேர்த்து பணத்தை வாங்கிக்க.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, பணத்தை கொடுத்துட்டு மீனை வாங்கிக்கோங்க.
டேய், உங்க அப்பா வருஷ கணக்கா எங்க வீட்டுக்கு மீன் வித்திருக்காரு. முக்காவாசி கடல்ல தான் வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் அவர் எங்கிட்ட பணம்னு ஒரு வார்த்தை கேட்டது இல்ல. உன் மீனெல்லாம் மொத்தமா அழுகி போட்டோம். ம்,
ரவீந்திரன் மாஸ்டர் வீடு இதுதானே?
ஏன் கேக்குறீங்க?
நீங்க ரவீந்திரன் சாரோட மனைவியா?
ஆமா,
நாங்க சேனல்ல இருந்து வரோம். ரவீந்திரன் சாரை பத்தி ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதான்.
இங்க யாரும் டிவி சீரியல் ஆக்ட் பண்றதா இல்ல.
சீரியல் இல்லைங்க, சாரோட திறமைகளை அடையாளப்படுத்துற மாதிரி ஒரு சின்ன ப்ரோக்ராம், அவ்வளவுதான்.
ம், அவர் இறந்ததுல இருந்து ஆளுங்க வந்துகிட்டு தான் இருக்காங்க. அவர் வீடு, போட்டோ, அவார்டு எல்லாத்தையும் படம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு என்ன லாபம்? நீங்க கிளம்புங்க.
ஐயோ கொஞ்சம் நில்லுங்க ஆண்டி. உங்க ஸ்டேட்மெண்ட்டையும் இந்த வீட்டையும் கவர் பண்ணலனா எங்க ப்ரோக்ராம் கம்ப்ளீட்டே ஆகாது ஆண்டி. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி.
யார் அவங்க?
சேனல்ல இருந்து வந்திருக்காங்க. அப்பாவை பத்தி ஏதோ படம் எடுக்க வந்திருக்காங்க.
அப்படியா? வாங்க வாங்க வாங்க.
நீங்க சாரோட பையனா?
ஆமா, நான் சின்னவன், சரத் சந்திரன். மூத்த பையன் ஒருத்தன் இருக்கான். ஆனா அப்பாவோட சங்கீத ஞானம் எல்லாம் எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
அப்படின்னா உங்களை தான் முதல்ல இன்டர்வியூ எடுக்கணும்.
ஆ, அதுக்கு என்ன, நீங்க கேமராவை ரெடி பண்ணுங்க, நாம உள்ளே எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவுட்டோர்ல எடுத்துக்கலாம்.
அவுடோர்ல எடுக்கலாம், ஆனா முதல்ல அம்மாவை கேள்வி கேட்கணுமே, அதான் நல்லா இருக்கும். அம்மா ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம், நீங்க இவ்வளவு தூரம் கேட்கும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? ஆனா இதெல்லாம் டிவியில வரும் இல்ல? நல்ல சாரி கூட கட்டலனா என் புருஷனுக்கு அது கெட்ட பேரு இல்ல.
அதுக்கு என்னம்மா, நீங்க சாரி மாத்திட்டு வாங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
அதுல கட்டினா பட்டு புடவை தான் கட்டிட்டு வரணும்.
ம், பட்டு புடவை கட்டிட்டு வாங்க.
ஆ, அதுக்கு கட்டிக்கிறதுக்கு பட்டு புடவை ஒண்ணும் இல்லையே.
ம்
எப்படியும் நீங்க படம் பிடிச்சுதான் ஆகணும். அதனால நீங்களே பட்டு புடவை வாங்கித்தாங்க.
இப்படி கை வச்சுக்கிட்டுமா? சாரி நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு.
அப்ப ஆரம்பிக்கலாம். சரி, இப்ப நான் என்ன சொல்லணும்?
என்னடா பொம்பளை இது, பட்டு சாரிய வாங்கி கொடுக்க வச்சுட்டாங்கல்ல. அது மட்டும் இல்ல, ஷூட்டிங் நடக்கிறதுனால வீட்டுல சமைக்க முடியலன்னு வீட்டுல எல்லாருக்குமே பிரியாணி.
அவர் வீட்டுக்காரர் எப்படிதான் இந்த அம்மாவை சமாளிச்சாருன்னே தெரியல.
என் வீட்டுக்காரர் எல்லாரும் கலைஞன் மகான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு பத்து பைசா கூட யாரும் உதவி பண்ணது கிடையாது.
ரவீந்திரன் சாரோட பாட்டுல உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியுங்களா?
என்ன, இந்த வராண்டாவில அவர் ஃப்ரெண்ட்ஸுங்களோட உக்காந்துக்கிட்டு ஆ ஊன்னு கத்துற சத்தம் கேட்கும். நான் அதை கவனிக்க கூட மாட்டேன். பாட்டெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி எனக்கு சுத்தமா தெரியாது.
போதும் போதும், இது போதும். இவங்க புலம்பல ஆடியன்ஸ் கேட்டா அந்த மியூசிக் டைரக்டரோட மரியாதையே போயிடும். சரி, அடுத்தது
வணக்கம்.
இவரு பேரு தபலா பாஸ்கர். ரவீந்திரன் சாரோட ஒவ்வொரு அசைவும் இவருக்கு நல்லா தெரியும். ஆரம்ப காலத்துல இருந்து இவரு ஃப்ரெண்டா இருக்காரு. இப்ப பேசலாம்.
தபலா பாஸ்கர்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா ரவீனா அதை மாத்தி தவள பாஸ்கர்னு கூப்பிடுவாரு.
ஏன் சார் ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க?
திடீர் திடீர்னு இதயத்துல ஏதாவது பிரச்சனை வந்துரும். உடனே ரவி நம்ம பையன் என்ன ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணிடுவான். நான் இங்க அட்மிட் ஆகி ஒரு வாரம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் போய் தவளை வாசிக்க போயிட வேண்டியதான்.
என்னது, தண்ணியா?
இப்ப இப்ப சொன்னதெல்லாம் கட் பண்ணிருங்கய்யா. நான் ஏதோ நல்ல பேர்ல வாழ்ந்துட்டு இருக்கேன். இவன் சரியான குடிகாரன்னு ஊர்ல யாரும் பேசிடக்கூடாது இல்ல.
சோஜா ராஜகுமாரி சோஜா சோஜா.
வணக்கம், நான் தான் விஸ்வநாத ஜோசப். விஸ்வநாத் சார் பாட்டை தொடர்ந்து பாடினதுனால அவரே எனக்கு வச்ச பேர் தான் அது. முன்னெல்லாம் அவர் கச்சேரிக்கு நான் தான் ஹார்மோனியம் வாசித்தேன். அதெல்லாம் ஒரு காலம். நாலு தடவை சினிமாவில் பாட்டு பாட சான்ஸ் கொடுத்தாரு. ரெக்கார்டிங் ஸ்டுடியோ போகும்போதெல்லாம் வேலையை விட்டுட்டு போயிடுவேன். வேலையை விட்டுட்டு போறதுனால நீ இனிமே பாட வேணாம், வேலையை மட்டும் பாருன்ட்டாரு.
இவரு பெர்னாண்டஸ். மியூசிக் டைரக்டர் ரவீந்திரனோட பாட்டுகள்ல முக்கிய பங்கு வகிக்கிற கிளாரனட் வாசிச்சதுல இப்பவும் பிரபலமா இருக்கிறது பெர்னாண்டஸ் தான்.
சார், ரவீந்திர சாரோட மூத்த பையன் இங்கே வந்திருக்காரு, உங்களை பார்க்கணும்னாரு.
ம் ஆ ஓகே, நம்ம ஒன்று பண்ணலாம். அவர்கிட்டயும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கலாமே. ஆ, அவரை வெயிட் பண்ண சொல்லு.
Okay sir.
ஆ ஓகே.
Harish, camera ready பண்ணுங்க.
இதுல ரவீந்திர சார் பையன் யாரு?
நான் தான். அதை நிரூபிக்க ஆதாரம் வேணுமா? ம்,
வெளியில வாங்க, அவுட்டோர்ல எடுக்கலாம். சிவா, கேமராவை ஸ்டாண்ட்ல போடு.
யாரை ஸ்டாண்ட்ல வைக்கணும்?
ஆ
நல்ல வேலை இங்க வந்தீங்களே. நாங்க வீட்டுக்கு வந்தபோது நீங்க இல்லையே. உங்க அப்பாவை பத்தி உங்க அனுபவத்தை சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க.
தொப்பியை கழட்ட மாட்டானோ?
ஹலோ, நீங்க ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்களா?
ரைட்ஸா? என்ன ரைட்ஸ்?
ரைட்ஸ்னா உரிமை பத்திரம். அதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஷூட்டிங் வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை வராங்கன்னு தெரியுமா? பல ப்ரோக்ராம்ஸ்ல பல விதத்துல அப்பாவை பத்தி பேசியே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமே அதெல்லாம் நடக்காது.
நீங்கன்னா நீங்க இல்ல.
நீங்க இல்லைன்னா இன்னும் நிறைய பேர் வராங்க. சங்கீத சக்கரவர்த்தி, ரொம்ப திறமை இருக்கிற கலைஞன், இதெல்லாம் நிறைய கேட்டாச்சு. அந்த சங்கீத சக்கரவர்த்தியோட குடும்பத்துல அடுப்பு எரியுதா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது. தமிழர்களோட மனசுல இன்னைக்கு ஒலிச்சுக்கிட்டு இருக்கிற அற்புதமான பல பாடல்களை கொடுத்த அவரோட வீட்டுல டீல போடுறதுக்கு சக்கரை தூள் இருக்கான்னு கூட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா?
ஆ
பேரையும் புகழையும் மட்டும் தின்னா வயிற்று பசி தீந்து போயிடுமா? அவார்ட கடையில கொடுத்தா அரிசி கொடுப்பாங்களா? இல்ல அதை வச்சுட்டு சோறு போடுவாங்களா?
ஓ
எங்க அப்பா இறந்து போனப்ப நான் ஸ்கூல்ல எஸ்எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதோட என் படிப்பு நின்னு போச்சு. அவரோட ரசிகர்கள் ஊர்க்காரங்களாம் ஒன்னா சேர்ந்து ஆரவாரமா அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி மரியாதைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அன்னைக்கு வந்தது அவங்க மட்டும் கிடையாது, கடன் கொடுத்தவங்களும் வந்துட்டாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கும் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவும் அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னோட உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வர என் அப்பாவோட திறமைகளையும் அவர் எழுதின பாடல்களையும் நீங்க இப்படி ஜிகினா வேலை பண்ணி வித்து சம்பாதிக்கிறத என்னால அனுமதிக்கவே முடியாதுங்கிற.
யோ, இவனை விட அவங்க அம்மா எவ்வளோ பெட்டரியா. இவங்கிட்ட அஞ்சோ பத்தை கொடுத்து அனுப்பி விட்டுறலாம்.
அஞ்சு பத்தெல்லாம் வாங்கிட்டு எங்க அப்பா பாட்டு எழுதி கொடுத்திருக்காரு. அது அந்த காலம், இப்ப எபிசோட் கணக்கு தான்.
புரியலையே.
புரியுற மாதிரி சொல்றேன். இந்த ப்ரோக்ராம்ல எத்தனை எபிசோடு?
ரெண்டு.
ஓகே, ஒரு எபிசோட் டிஸ்கவுண்ட்ல விட்டு ஒரு எபிசோட் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருங்க.
ஒரு லட்சமா? எதுக்கு சார்?
காப்பி ரைட்ஸ் இருக்குல்ல அப்படின்னா தெரியாதா? இந்த ஆள் யாரு?
ப்ரொடியூசரு.
ஓ, ப்ரொடியூசரா? இப்பதானே வந்தீங்க. நாங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்து பேசுறோம். ஒரு லட்சம் வேணும். அதை இப்போ கேஷாவோ டிடியாவோ இல்ல செக்காவோ கொடுத்துட்டு ஷூட்டிங் ஆரம்பிங்க. இல்ல இல்ல செக் வேணாம், அது கிளியர் ஆகி கேஷ் ஆகலன்னா ப்ரொடியூசரோட கிளாஷ் ஆயிடும். ஏற்கனவே டைம் இல்ல.
நீ முதல்ல கேமரா கொண்டு உள்ள வை. நம்ம கிட்ட எஸ்பிபி சாரும் ஜானகி மேடம் ஸ்டேட்மெண்ட்டும் இருக்குல்ல, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி நீங்க வாங்க.
ஹலோ இல்ல இருங்க சார், என்னது சட்டுன்னு கோவப்பட்டு கிளம்பிட்டீங்க? எந்த மேட்டருக்கும் காம்ப்ரமைஸ் ஒன்று இருக்குல்ல.
இதுல என்ன காம்ப்ரமைஸ் இருக்கு? நாங்க இந்த ப்ரோக்ராம பண்ணல.
ஹலோ சார், ரேட்டு தான் பிரச்சனைனா இப்ப இருக்கிற விலைவாசி எல்லாம் கன்சிடர் பண்ணி நானும் கொஞ்சம் இறங்கி வர ட்ரை பண்றேன். பிசினஸ் டீல்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், எனக்கும் தெரியும். ஒரு எபிசோடுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தந்தா கூட போதும்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சச்சின் சச்சிதானந்தன்.
சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ம்.
ம் ஹலோ சந்தோஷம் எனக்கு வேண்டாமா, இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு நான் ரெடி. அஞ்சு பத்துனா கூட பரவாயில்ல, உனக்கு வேணா கமிஷன் தரேன்டா.
ஆரம்பமே ஓவரா இருக்கும் போதே நினைச்சேன் நீ இப்படி எல்லாம் சொதப்புவன்னு. வா போலாம்.
இருடா டேய், என்னடா இப்படி கிளம்பிட்ட? எப்படி இன்ன விட கொஞ்சம் குறைச்சு பார்க்கலாம்டா, நீ போய் பேசி பாரு.
ஆ, அங்க போனா அடிச்சு துவைச்சு நூத்தி எண்பது எபிசோட் ஆக்கிடுவான் அந்த ஆளு. அந்த ஆளு மெகா சீரியல் எடுக்கிற டைரக்டர் தெரியும்ல?
டேய் டேய், உன் நாக்க விட நீளமா மெகா சீரியல் எடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டிலே ஆளு கிடையாது மாமா. களத்துல இறங்கு, நீ போய் வெற்றியோட திரும்பி வா, நான் உனக்காக இங்க வெயிட் பண்றேன்.
சரி, எவ்வளவு தூரம் இறங்கலாம்?
ஒரு பதினஞ்சாயிரம், ஐயாயிரம் ஓகேவா?
அந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது. அதுவும் வேகாது, வேலைக்கே ஆகாது.
மூவாயிரம், ரெண்டாயிரம், அது கீழே வந்து ஆட்டோ காசு கூட தெரியாதுடா. நீ போய் பேசு.
நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரம் கூட தேரல. கொஞ்சம் விட்டு கொடுக்காம பேசியிருந்தா ஐயாயிரம் கூட தேறி இருக்கும்னு நினைக்கிறேன். பேச தெரிஞ்சிருக்கணும். போய் போயும் பார்கெயின் பண்ண உன்னை அனுப்பணும் பாரு. உனக்கு பதிலா ஒரு கழுதிய பேச அனுப்பியிருந்தா கூட உன்னை விட பெட்டரா பார்கெயின் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
கழுதை தான் வெளியவே நின்றுச்சே, நான் என்ன பண்றது?
ஏய்,
ரொம்ப மிரட்டாத என்ன, அப்பாவுக்காக தான் அவங்க இந்த அமௌண்ட்டே கொடுத்தாங்க. அதுவும் சொல்லி தான் கொடுத்தாங்க.
இன்னைக்கு அப்பாவை எக்கச்சக்கமா திட்டிட்டேன் இல்லடா?
ஆ, இதெல்லாம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. ஆனா இந்த வழக்கமா சொல்றத கொஞ்சம் மாத்திக்க என்ன? பேரையும் புகழையும் கொடுத்தா பசி போகுமாயா? அவார்டை கொடுத்தா அரிசி கொடுப்பாங்களா? இதை கேட்டு கேட்டு எனக்கு போர் அடிச்சிருச்சு.
போர் அடிச்சு போச்சுன்னா எதுக்கு ஏன் கூட சுத்துற? வண்டி ஏறா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாஸ்கர் அண்ணா கூட்டு வரணும்.
ஜெயில இருந்து வெளியில கொண்டு வர மாதிரி சொல்ற?
இன்னும் அது என்னடா அது
அது தெரிஞ்சா டாக்டரா இருக்க மாட்டேன்.
இந்தாங்க, இந்த பில்லை பே பண்ணணும்.
பில்லா? இது என்ன புதுசா இருக்கு? அதான் ஆல்ரெடி கட்டிட்டேனே.
அது லேபோட பில்லுங்க, இன்னும் முன்னூத்தி அறுபது ரூபா கொடுக்கணும்.
என்னது? என்ன சொன்னாங்க?
முன்னூத்தி அறுபது ரூபா தரணுமா கூட?
இத பத்தி ஏன் முதல்லயே சொல்லல?
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஞாபகப்படுத்திட்டேன். அப்ப டிஸ்சார்ஜ் பண்ணும்போது பே பண்றேன்னு சொன்னீங்கல்ல.
இப்படி நினைச்சு நினைச்சு பில்லு தரீங்க. இது ஹாஸ்பிட்டல் இல்ல கந்து வட்டி கிடையா? இந்தா இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
என்ன மிஸ்டர், உங்க பேஷண்டோட பிளட்டையும் யூரினையும் டெஸ்ட் பண்ண பில் தான் அது.
ஒண்ணும் இல்ல, சும்மா. ம், யூரின் டெஸ்ட் வேணா பண்ணிருக்கலாம், ஆனா பிளட் டெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அந்த உடம்புல ஒரு துள்ளி ரத்தமாவது இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. உடம்பு ஃபுல்லா சாராயம் தான். பிளட் இருந்தா எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர போறேன்? சரியான தண்ணி பேரல். இந்த வரேங்க.
என்ன சச்சின், இவ்வளவு நேரமா? பணத்தை கொடுத்துட்டு கிளம்ப வேண்டாமா? வெளியே போனா காத்து வாங்கலாம் பாரு.
அதுக்கு யாரும் காசு கேட்காம இருந்தா சரி. உங்க கையில இருக்கிற காசை கொடுங்க.
என்னடா காமெடி பண்றியா? என்கிட்டயே விளையாடுற பாத்தியா? காசு வேணுமா, அதுவும் என்கிட்டயே கேக்குற பாத்தியா?
டேய் மாமா, உங்ககிட்ட ஏதாவது சில்லறை தெரியுமாடா?
என்கிட்ட அருணா கயிறு மட்டும்தான் இருக்கு.
வெள்ளி தானே, பரவாயில்ல கூட. அதை அடமானம் வச்சு இப்போதைக்கு பாத்துக்கிறேன்.
வெறும் கருப்பு அருணா கொடி மட்டும்தான் இருக்கு.
உங்ககிட்ட கேட்டோம் பாரு. சரி, இப்ப என்ன பண்றது? ஜெனிஃபர் கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
ஆ, நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட. எனக்கு அவகிட்ட தான் கேட்கணும்னு தோணுது. நீங்க தைரியமா போய் கேளுங்க.
ஹலோ, ஆ இருக்காங்க. இந்தா உனக்கு தான் ஃபோன்.
ஹலோ. அட என்ன ஆச்சரியமா ஃபோன் பண்ணிருக்க? வழியில ரெண்டு ரூபாய் கீழே கிடைச்சதா என்ன?
கிண்டல் பண்ணாத. அது நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்தா ஃபோன் பண்றேன். இங்க பாஸ்கர் அண்ணாவை டிஸ்சார்ஜ் பண்றதுக்காக வந்தேன். பில் கட்டுறதுக்கு கொஞ்சம் பணம் ஷார்டேஜ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு யாரோட ஞாபகம் வரும்? அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓ, அதான் விஷயமா? லோக்கல் கால்க்கு சும்மா காசு செலவு பண்றேன்னு பார்த்தேன். ஆனா ரொம்ப சாரி சார், என் கையில காசு இல்ல.
உன் கையிலையும் பணம் இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். எப்படியாவது கொஞ்சம் புரட்டி தாயேன்.
கேக்குறப்பெல்லாம் பணத்தை புரட்டி கொடுத்துருக்கேன். இப்ப நீ எனக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு ஞாபகம் இருக்கா?
பழைய கணக்கெல்லாம் எப்ப எதுக்கு?
வேண்டாம் வேண்டாம், கணக்கு கரெக்டா நம்ம சேட்டோட கடையில எழுதி வச்சிருக்கேன். போன திங்கக்கிழமை வாங்கின நூத்தி ஐம்பது ரூபாயும் சேர்த்து இப்ப மொத்தம் ஆயிரத்து முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஐம்பது பைசா தரணும்.
இந்த பாரு ஜென்னி, நம்ம ஊர் அரசாங்கமே வெளிநாட்டுல கோடிக்கணக்கில் கடன் வாங்கி தான் ஓட்டிட்டு இருக்கு. நான் கேட்கறதுல ஒரு பெரிய அமௌண்டா? பிச்சை காசு. நாட்டு கணக்கோட சேர்த்து அதையும் கணக்குல எழுதிரு.
இந்த அசிங்கம் ரொட்டினா நடந்துட்டு இருக்கனால இனிமேல் நான் உனக்கு பணம் கொடுக்கறதா இல்ல கண்ணா.
சரி, நீ ரொம்ப பிஸியா இருப்ப, உன்னோட டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். என் ஃப்ரெண்ட் அங்க அனுப்பி வைக்கிறேன், அவன்கிட்டயே பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிரு. போனை வச்சிருவா.
ஐயோ வைக்காத வைக்காத, என்கிட்ட பணம் இல்ல.
இருக்கணும். த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் சேஞ்சா கொடுத்து விட்டுரு.
அப்ப உங்களுக்கு டீசெண்டா பேசவும் தெரியும்ல?
டீசெண்டா பேசுறேன், அப்ப பணம் கட்டலன்னா போக விட்டுறீங்களா? போய் அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வா. என்ன சந்தில சிந்து பாடுற? உங்க பேர் சிந்துவா? ஆ, நீ கிளம்பு.
அம்மா எங்க போனோம்?
நீங்க எங்க வரீங்க?
நம்ம பாய பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு.
நீங்க யாரையும் பார்க்க வேணாம். டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க.
அவரை பார்த்துட்டு உடனே கிளம்பிடுறேன்.
அதான் பார்க்க வேணாம்னு சொல்றல, நீங்க கிளம்புங்க.
அட,
யோ, போற வழியில சாராய கடையை பார்த்தா நிறுத்த சொல்லுவாரு. வண்டி நேரா வீட்டுல தான் போய் நிக்கணும்.
என் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது கூப்பிட்டாங்கன்னா
அத்தை அவரை ஜாக்கிரதையா பாத்துக்கங்க, பெருசு ஜூட்டு விட்டுற போது.
அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல, நான் பாய பாத்துக்கிறேன்.
இருங்க, எங்க போறீங்க?
தண்ணி அடிக்க மாட்டேன். உங்க அப்பா மேல சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு நம்பிக்கை வரல? சரி கிளம்புறேன். ஏய் நம்ம கிளம்புறோம். போகும்போது ரோடு சரியில்லை அது சரியில்லை பிரேக் பிடிச்சா உன் காதை ஒட்டச்சிடுவேன். நான் வரட்டாப்பா? நேர நேரத்துக்கு சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு. நான் வரட்டுமாப்பா?
ஆ சரி சரி கிளம்புங்க. சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? போ போ.
ஆ, பாஸ்கர் உள்ள வரலையா?
இப்பதான் அனுப்பி விட்டேன். வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன்.
ஆ
இந்த ஏரியால சுத்திட்டு இருந்தாருன்னா அப்புறம் தனக்கு பெட்ரோல் போட்டுக்கணும்னு தோணும். அப்படி தோணுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் வராதுன்னு டாக்டர் சொல்லிட்டார்.
ஆ ஹாஸ்பிட்டல்னு போனா காசு பணம் நிறைய செலவாகுமே. இங்க இருக்கிற சில்லற காசெல்லாம் பொறுக்கி கொடுத்து அனுப்பலான்னு பார்த்தா ஆட்டோக்கு கூட அந்த காசு பத்தாது.
உங்க நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாதா? நடக்கிறது தன்னால நடக்கட்டும்.
ஃபேக்டரியில ஸ்ட்ரைக் தொடர்றதுனால கஷ்டமா தான் இருக்கும். வேலை விஷயமா ஏதாவது நல்ல செய்தி வந்திருக்கா இல்லையா? பத்து இருபது நாள் ஆயிருக்கும் இல்லையா?
சமாதானத்துக்காக சில பேர் பிடிவாதத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. தினப்பொழுது ஓட்டுறது பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல ஆஸ்பத்திரி செலவு வேற. ஆ, அடுத்தது இவரு சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி உங்ககிட்ட படிச்சு படிச்சு எத்தனை தடவை சொல்லியிருக்க, இவருக்கு எதுக்கு கடன் கொடுக்குறீங்க?
நான் இடம் கொடுக்கலன்னா இவன் இதை விட்டுட்டு போறானா? ரோட்ல போனா ஆட்டோக்காரன் இடிச்சிட்டு போறான்னு சொல்லித்தான் நான் இவனை இங்க உட்கார வச்சிருக்கேன். அதே சமயத்துல போதை தலைக்கிருச்சுன்னு வச்சுக்க, வாத்தியெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சிருவாரு.
உங்க பாலிய சிநேகிதர் ரவீந்திரநாத்தை பத்தி டிவி கேமரா முன்னாடி ஆஹா ஓஹோன்னு நீங்க புகழ்ந்ததை நானும் கேட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு திகட்டி போச்சு. பெரிய சங்கீத மேதை, பாடுறதுக்காகவே பிறந்தவர், சங்கீத சக்கரவர்த்தியா.
எங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவரோட சரித்திரத்தை நீங்க எழுதிட முடியுமா என்ன?
கேமரா முன்னாடி உட்காந்து சொல்ல முடியாத பல விஷயங்களும் உங்க சங்கீத சக்கரவர்த்தியோட வாழ்க்கையில நிறைய இருக்கு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அதை பத்தி மட்டும் பேசலையே.
ஒரு உண்மையான கலைஞன் எதிர்பார்க்கறது வெறும் பணம் காசு இல்ல தம்பி.
அவர் இறந்து பத்து வருஷம் ஆயும் கூட ஆளுங்க இன்னும் அவரை ஞாபகம் வச்சிருக்காங்கல்ல. இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு கூட எல்லாருடைய ஞாபகத்திலேயும் அவர் இருப்பாரு. இதை பத்தி எல்லாம் உங்ககிட்ட சொன்னா உனக்கு புரியாது.
அது சரி, எனக்கு அதெல்லாம் புரிய தேவையில்லைங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு எனக்கு எந்த ஆசையும் கிடையாது.
ஆ, வா வா, வர்ற வேகத்தை பார்த்தா கோவத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. ம் ஆ,
சச்சினோட கடன் எதுக்கு இங்க எழுதி வைக்கிற? போஸ்டர் அடிச்சு ஒட்ட வேண்டியதானே?
வாங்கின காசை மறக்கிறவங்க இருக்கிறப்ப இப்படி எழுதி வைக்கிறதுல தப்பே இல்ல. கடன் கொடுக்கறதுக்கு ஆதாரம் வேணும். அதுக்காக தான் உங்க கண்ணு முன்னாடி நான் எழுதி வைக்கிறேன்.
அதுக்கேமா செவுத்துல எல்லாம் கிறுக்கி வைக்கிற?
இல்லைன்னா மட்டும் இந்த இடம் ரொம்ப சுத்தம். ஆக்சுவலா என்னோட ஹேண்ட் ரைட்டிங் தான் இந்த சுவரையே ரொம்ப அழகா காட்டுது.
இங்க இருக்கிற ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழியிற மாதிரி அதுவும் தன்னால அழிஞ்சு போக போகுது. கிறுக்கு, இன்னும் என்ன வேணா கிறுக்கு.
நான் அழியறதுக்காக எழுதல, கணக்கு போட்டு வாங்கணுங்கிறதுக்காக தான் எழுதுறேன்.
பின்ன ஏய், என்னது நானூறு? நீ முன்னூத்தி அறுபது தானே தந்த?
ஓஹோ, பணம் கேக்குறப்ப போன்ல எந்த மாதிரி வழிஞ்ச? ராஜேஷ் கிட்ட நானூறு ரூபாய் கொடுத்தேன்.
என்னது, அவன் ஹாஸ்பிட்டல்ல முன்னூத்தி அறுபது ரூபா தானே தந்தான், மீதி பணத்தை என்கிட்ட தரலையே. ஒருவேளை அத பாஸ்கர் அண்ணன் கையில தந்திருப்பானா?
ஹலோ, அங்க கொடுத்தேன் இங்க கொடுத்தேன்னு மழுப்பன. சரி, இதை இப்ப தருவ?
ச்சே, பெரிய தொல்லையா போச்சே. இதுக்கு பேசாம கந்து வட்டியும் வாங்கிடலாம் போல இருக்க.
ம் ம்
அது சரி, இப்ப நான் உனக்கு தொல்லையா? வேணுங்கிறப்ப எந்த பினான்சியரும் உனக்கு கிடைக்கலையே.
அப்ப கிடைக்கல.
இல்லாத காசை என்ன கொடுத்துருக்கேன், இப்ப இழிக்கிறான். டேய், ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிட்டு தான் நான் கிளம்புவேன்.
ம் ம் ம்
பணம் இப்ப தருவ?
இந்தா உன்னோட அசலு, அசலுக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு கொட்டி எல்லாம் தந்துடுறேன். என்ன தயவு செஞ்சு கேவலப்படுத்தாத. பணத்தை திருப்பி தரப்ப இந்தியன் ருபீஸா வேணுமா இல்லைன்னா அமெரிக்கன் டாலர்ஸா திருப்பி தரணுமான்னு சொல்லு.
கிழிச்ச.
சுளிக்கிறோம்.
இனி பாஸ்கர் அண்ணா ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ணணும்னு ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணிப்பாரு. பாய், நான் சொல்றத நீங்களும் கவனமா கேளுங்க.
ஆ
இந்த கணக்கை மொத்தமா தீக்காம இனி ஒரு பைசா கூட எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்காத.
ஏய், அந்த கறி துண்டை வச்சுட்டு போயிடு. மறுபடியும் கணக்கு எழுதுனால
ஓ,
கறி துண்டிய என்னோட கணக்குல எழுதிடாத.
ஏன்டா சும்மா இல்லாம அந்த பொண்ணை போய் வெறுப்பேத்துற?
சும்மா ஜாலிக்குதான், இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தானே.
அவளை பார்க்கும்போது எனக்கு தாரா தான் ஞாபகத்துக்கு வருவா. அந்த வெகுளித்தனம், குறும்பு. இவ வயசுல தாராவும் அப்படித்தான் இருந்தா. அந்த வழியா போகும்போது போய் பார்க்கலான்னு தோணும். ஆனா எங்க வாசல்லையே கழுகு மாதிரி நிக்கிறான் ஒரு கிறுக்கன்.
நானும் அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் இப்படி இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தேன்னா என்னோட வேலையெல்லாம் நின்று போயிடும். திரும்ப நாளைக்கு வரேன்.
ஆ.
இன்னும் நிறுத்தலையா? கொஞ்ச நேரம் அதுக்கு ரெஸ்ட் கொடுங்களேன். சரியான ஸ்டீம் இன்ஜின். ம், அந்த பக்கமா போயிட்டு இந்த பக்கமா வர்றாரு. வாயா வா.
ஆ பாஸ்கர், என்னையா இது? உன்னை போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னான்ல சச்சு.
என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்ல அவன் யாரு? அவங்க அப்பா சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
ம்.
என்ன மிரட்டி பார்த்தா அது நடக்குமா என்ன?
ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு பணத்துக்கு அவன் வேணும். கள்ளு குடிக்கிறதுக்கும் கை செலவுக்கும் அவன்கிட்ட கை நீட்டி தலையை சொரிஞ்சுக்கிட்டே நின்னதை மறந்துடாத.
அதுக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க அப்பன் தோல்ல கை போட்டுட்டு பல வருஷம் சுத்திட்டு இருந்தவன் இந்த தபேலா பாஸ்கர். என்னையா சொல்ற?
ஆ ஆ.
அவங்க அப்பா எனக்கு கொடுத்த சுதந்திரத்தை இவன் கொடுக்கணும். சும்மா குடிக்காத தம் அடிக்காதனா எப்படியா? ஒரு நாள் அவனுக்கு நான் மரியாதை என்னன்னு கத்து கொடுக்குறேன் பார். ஒரு அடி செவுள்ள கொடுத்தேன்னு வச்சுக்க, அப்படியே பம்பரம் சுத்துற மாதிரி சுத்தி வருவான்.
சுத்தலன்னா?
சுத்த மாட்டேன்.
இல்ல சுத்துவேன்.
இல்லங்கிறல்ல.
சுத்துவேங்கிறல்ல.
தம்பி சச்சு, நீ எப்ப வந்தடா? வரும்போது சொல்லிட்டு வரக்கூடாதா?
ராஜேஷ் உங்ககிட்ட கொடுத்த நாற்பது ரூபாய் எங்க?
எந்த தம்பி எந்த நாற்பது ரூபா?
ஒழுங்கா அந்த படத்தை எடுங்க.
எங்க வர யோன்னு கூப்பிட்ட நான் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, உன்னை சமைச்சிடுவேன்.
கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
நான் இங்கதான் நிப்பேன். இதான் என் இடம், இங்கதான் சௌரியமா இருக்கு.
எங்க ஊதுங்க. வாயை திறந்து ஒரு தடவை ஊதுங்க.
நான் இது வரைக்கும் யாரையும் ஊதுனது இல்ல தம்பி.
ஊதுங்கன்றல. அந்த காசுக்கு தண்ணி அடிச்சிட்டீங்களா?
நீ என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்து எவ்வளவு பணம் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண, வேற யாராவது இப்படி செய்வாங்களாடா? எங்களுக்கு நீ உதவி செய்யலடா, வேற யாரு செய்வான்னு நினைச்சு பார்த்தேன். அப்பதான் உன் தம்பி நாற்பது ரூபா கொடுத்தா அதை கொண்டு போய் குடிச்சிட்டேன். நீ எனக்கு பையன் இல்லடா, எங்களுக்கு எல்லாம் பிறக்காத ஒரு அப்பண்டா அப்பண்டா. இந்த வருத்தத்தை நம்ம உடனே கொண்டாடணும். டேய் போய் ஆயுதத்தை எடுறா. பாபா தபலாவை எடு, கச்சேரி ஆரம்பிக்கலாம்.
அப்பாவோட சேர்ந்து நீங்க எல்லாரும் இப்படி கச்சேரி பண்ணி பண்ணி தான் இந்த மாதிரி உருப்படாத நிலைமையில இருக்கீங்க. தண்ணி அடிச்சுட்டு எக்கேடோ கெட்டு போங்க. அட்மிட் பண்றதுக்கு என்ன எதிர்பார்க்காத.